ஏண்டி பொண்ணு,
என்னடி அனிதா
உங்க வீட்டுல உனக்கு திருமணம் சொன்னாங்களே, என்னடி ஆச்சு?
பொண்ணு, நீ வேற கம்முனு கர்றி பண்ணு.
என்னடி
ஏண்டி
இந்த நேரத்துல அது வேற கேட்காது, வயிற்றுல.
ஏண்டி அப்படிலாம் சொல்ற? திருமணத்தை பத்தி சொன்ன உடனே
ஏண்டி பெண்ணாக பிறந்து விட்டால் மட்டும் போதாதடி, நினைச்ச வாழ்க்கை வாழணும், சந்தோஷமா இருக்கணும். இந்த சந்தோஷன்றதே என் வாழ்க்கையிலே கிடையாது. என் வாழ்க்கை எதை நோக்கி பயணம் போகுதுன்னே தெரியலடி.
அப்படியா?
என் வாழ்க்கை ஒரு கேள்விக்குறியா நிக்குது.
நினைச்ச வாழ்க்கை?
அதுக்கு பதில தேடலாமே.
ஏய், நினைச்ச வாழ்க்கை வாழ நினைக்காது, நல்ல வாழ்க்கை வாழ நினைடி பொண்ணு. நினைச்ச வாழ்க்கைனா
கிடைச்ச வாழ்க்கை நல்ல முறைக்கும் வாழணும்னு நினைடி.
அப்படி நானி நினைச்ச வாழ்க்கை வாழினா நீ எவன கூட போன இப்ப என்ன
எதுவுமே தான்
அப்படி இல்லடி,
கல்யாணம் ஆகாதவங்களும் எவனை கூட ஓடி கொடுத்தானா?
அது என்ன பின்ன நினைச்ச வாழ்க்கைன்றியடி?
நினைச்ச வாழ்க்கைனா ஆசைப்பட்டவங்க கூட வாழலாம்னு நினைச்சிருப்பா.
நல்லா இருக்கிற வாழ்க்கை நீ ஏன்டி கெடுத்துக்கிற?
ஆசைப்பட்ட வாழ்க்கை, ஆசைப்பட்ட வாழ்க்கை
அப்படி சொல்றதான முதல்லயே.
இப்ப
அதாடி நினைச்ச வாழ்க்கை, மனசுல ஒரு நினைச்ச வாழ்க்கை.
ஆஹா,
ஏண்டி என் கதையை விடு, இதோ இருக்கிற அப்புறம் அவளை கேளு.
இருடி கேட்காத விட்டுருவேன் அவள. ஏண்டி பொண்ணு, உனக்கு திருமணம் ஆச்சா?
அக்கா அக்கா நான் இன்னும் வயசுக்கா வரலடி.
என்னடி சொல்ற பாவிய, இன்னும் வயசுக்கு வரலையா?
ஆமாக்கா, ஆமா ஆமா.
என்னால நம்ப முடியலையே.
ஏண்டி நான் உண்மைதாண்டி சொல்ல போறேன், நான் ஏண்டி போய் சொல்ல போறேன்?
ஏண்டி ஏய், ஆளை பார்த்தா மினுமினுன்னு இருக்கிற, இன்னுமா நீ வயசுக்கு வரல?
நம்ப முடியலன்ற. ம் இல்லடி.
பொண்ணே, நீ வர வர பொய் சொல்ல அதிகமா கத்துக்கின. நீ என்னைக்கா வயசுக்கு வந்துட்டு தானே?
ஆனா அக்கா நான் ஏண்டி போய் சொல்ல போறேன்?
என்னடி
அப்படி போய் சொல்லி எனக்கு என்ன பலன் கிடைக்க போகுது சொல்லு பாக்கலாம்.
ஏண்டி அவ வயசுக்கு வரல சொல்ற, நீனா உக்காந்து அப்படி பாக்குறிய?
என்னடி
என்னால பாத்துனா சொல்லுடி.
கம்மனு கடை பக்கத்துல நான் தானே இருக்கணும், நான் பார்த்து சொல்றேன்.
சரி நீ பாரு அம்மா,
இவ போய் வயசுக்கு வராம இருக்கிறதா?
என்ன போட்டு பாக்குறிய? என்னடிய
என்னடி
பொண்ணு ஆளை பார்த்தா மினு மினுன்னு மப்பும் மந்தாரமா கொத்தும் கொடியுமா இருக்கிறா.
என்னடிய? ஆமா,
இவ போய் வயசுக்கு வரலையா? அவ ஏழாவது எட்டா எட்டாவதுல வந்துடுறாளுங்க. இவ ஃபர்ஸ்ட் இயர் காலேஜ் வர படிக்கிறா.
ஏழாவது எட்டாவதா?
ஆமா அத சொல்லு பொண்ணு.
அஞ்சாவதுல வந்துடுது.
இவங்க ரெண்டு பேரும் தான் செதை போட்டு சுத்துறாங்க. எங்க போனாலும், ஆத்துக்கு போனாலும் இல்ல குளிக்க போனாலும் இவங்க ரெண்டு பேரும் தானே ஒன்னா சுத்துறாங்க.
ஏண்டி எனக்கு தெரியும்டி,
இவளுக்கு தெரியாம ஒண்ணும் இருக்காது. என்னடி ஆச்சு?
என்னடி
போன வருஷம் மார்கழி மாசத்துல வந்துட்டாடி அவ.
ஐயோ மார்கழி மாசத்துல நீ வந்தா இவ?
பீட நாளாச்சே,
வரக்கூடாது.
ஆ
அதனால அவங்க வீட்டுல யாருக்குமே சொல்லலடி பொண்ணு.
அப்ப ஃபங்க்ஷன் அப்ப தை மாசம் வச்சுக்கிறாங்களாம்மா?
தை மாசம் வச்சிடுறாங்க.
ஆஹா.
ஏண்டி உனக்கு திருமணம் தப்பலடி, உனக்கு திருமணம் ஆச்சாடி?
என்னடி இவளையா உக்காந்துக்கிறாள்?
எனக்கு திருமணமே வேணான்னு சொல்லிட்டேங்க.
ஏன்டி பொண்ணு?
ஏண்டி
என்னக்கா என்னக்கா சொல்லிட்ட?
காலமுறை எங்க அம்மா கூட தான் பார்த்துட்டுங்க.
என்னக்கா
திருத்தமா சொல்லுடி சின்ன பொண்ணு.
ஏண்டி திருமணமே வேணான்னு சொல்லிட்டாளாம்.
சொல்லேண்டி.
எவ ஒருத்தி திருமணம் வேணான்னு சொல்றாளோ
ஆமா ஆமா
சொல்றாள.
சொல்றாளோ.
அவ தாண்டி ஊருக்கு முன்ன மாப்பிள்ளைய தேர்ந்தெடுத்து வச்சிருப்பா.
ஏய் அதுல எப்படி
ஏய்
அது தாண்டி
தேர்ந்தெடுத்து அவ
ஏண்டி பொண்ணு, என்ன காதலிக்கிறியா? ஆ
பொய் சொல்லாதடி.
சத்தமா சொல்லாண்டி. நல்லா தானே சாப்பிட்ட எட்டு இட்லி ஒண்ணா வாய் தந்து சொல்ல
மாலை போட்டு நல்லா இட்லி நவுத்துரு.
அவளை கேளுடி.
ஏண்டி உனக்கு திருமணம் ஆச்சா?
அக்கா,
உனக்கு எத்தனை பேர் தங்குறீங்க?
எனக்குன்னா திருமணம் வேண்டாம்னு சொல்லிட்டேங்க.
எனக்கு ஒரு நாலு பேர் இருக்கிறாங்க.
என்னடி சொல்ற?
என்னடி சொன்ன?
எனக்கும் திருமணம் வேண்டாம்னு சொல்லி.
டேய், என்ன
ஏய் கல்யாணம் பண்ணிக்கிட்டு
ஏண்டி உனக்குடி?
எனக்கா? எனக்கு திருமணம் நடந்து இன்றடா பத்து நாள் ஆகுது நினைத்தா.
பத்து நாளா?
நல்ல விஷயம்தான்.
நானா வானான்னு சொல்லுவேன்.
ஒரு வார்த்தை கூட.
எனக்கு அதெல்லாம் ரொம்ப பிடிக்குமா?
ஏண்டி எங்களை கேட்டியே, உனக்கு என்னடி ஆச்சு?
எனக்கு திருமணம் நடந்து பதிமூணு வருஷம்.
பதிமூணு வருஷம்
பதிமூணு வருஷமா?
ஆமா, எங்களை கேக்குறீங்களே, நீங்க மூணு பேரும் யாருங்க?
நாங்க தான் ஆம்பளைங்க.
ஐயையோ,
ஏய், நாங்க ஆம்பளைங்க இல்ல, நாங்க மூணு பேரும் பொட்டிங்க.
டேய், அட பாவி, இவ்வளவு நாளா எங்களுக்கு தெரியாது போச்சு.
ஐயா, இத பாருங்க, ஒரு பெண்கள் போகும் இடத்திற்கு ஆடவருக்கு என்ன வேலை? நீங்க மூவரும் ஏன் வந்தீங்க, எதுக்கு வந்தீங்க, அதை மட்டும் சொல்லிட்டு வந்தவனை பார்த்து போனா உங்களுக்கு நல்லது, அதே சமயத்துல எங்களுக்கும் நல்லதுன்னு நாங்க நினைக்கிறோம்.
ஆமாங்க.
நீங்க மூவரும் என்னங்க நினைக்கிறீங்க?
நாங்க மூணு பேருமே உங்களை தாண்டி நினைக்கிறோம்.
ஐயோ
ஐயோ, என்னங்க நீங்க எங்களை நடிக்கவே கூடாது, அது ரொம்ப ரொம்ப தவறாச்சு.
ஏண்டி இவங்க மூவரையும் பார்க்கும்போது எப்படி தெரியுமா இருக்கு?
என்னடி எப்படி இருக்குது?
எப்படி இருக்கு?
அந்த பச்சையம்மன் கோயில் அந்த வாமுனி செம்முனி வச்சில்ல, அதே போல இருக்கு பாரு.
ஆமா,
அதே மாதிரி பொண்ணு
இதாண்டி வாமுனி, அதான் செம்முனி,
வா முனி.
செம்முனி ஜடாமுனி
அதாண்டி ஜடாமுனி. சொல்ல முடியாது போடா பரோட்டா தலையா.
எல்லாம் பயப்படுறாங்க. அந்த நிக்கிற தேவடியா அப்படியே நிக்கிறாயா?
தொடப்ப கடை முடிஞ்சுட்டு வாடா ஏக்கற.
கொஞ்ச நாள் கொஞ்சம் மனசுல பயம் இருக்கிறா. ஏய், நீங்கள் யார், எந்த நாட்டை சேர்ந்தவர்கள், உங்களுடைய பேர் என்ன விளக்கமா பேரை சொல்ல வேண்டும். பேரை கண்டு சொல்லணும் வச்சுக்க.
சொல்லலண்ணா
சொல்லலனா
அடிக்கிற அடி அரைபடி மூத்திரம் இங்கே பெய்வேன்.
மிச்சத்தடா.
நாளைக்கு செய்யாறு பக்கத்துல கீழ்மட்டையில போய் பெய்வேன்.
ஏண்டா அர்ஜென்டா வந்துட்டா?
எவ்வளோ இறங்குது போய் பையன் என் தலைமையில பெய்.
நாங்களாம் போக மாட்டேன். அதான் வாட்டமே.
ஏய், யாரு வா பேரை சொல்ல வேண்டாம், ஊரை சொல்ல வேண்டாம், டக்குன்னு சொல்லுங்க.
ஏண்டா டேய், எங்க ஊரை பேரை கேக்குறீங்களே, எங்க ஊரை பேரை கேட்டு நீங்க மூணு பேர் என்ன என் வேற புடுங்க போறீங்க?
ஆ ஆமா, ஏய், ஆ அவ்வளோ ஆட்சியில் இருக்கும் வேறு.
வாங்குறியா?
நாங்க யாரு? வாமுனி, செம்முனி, ஜடாமுனியா?
ஆமாண்டா.
ஆமா.
இந்த மும்முனி ஒன்னா சேர்ந்தா உங்க நாய் மணி ஆடிடுங்க.
அட போடா டேய் நாயே.
ஏய், வேற சொல்ல வேண்டாம், ஊரை சொல்ல வேண்டாம், சொல்லுங்க.
ஏண்டா டேய், எங்க ஊரை பேரெல்லாம் சொல்ல முடியாது, போங்கடா ஆண்டாட்டு வானுங்களா.
ஐயோ,
என்னடா ஆச்சு?
வேற தகன போய் கேட்டேன், வேற சொல்ல முடியாது.
கேட்டேன்.
ஆம்லெட் வாயா
யாரு அவர்களுக்கு கொடுக்க போறேன் பாரு நான் பாப்பாய்.
அப்படியே குடு குடு குடு.
ஏய்
சத்தம் அடிக்கிறியே. ஏய், என்ன பண்ற?
ஏய், உங்களது ஊர் என்ன, பேர் என்ன, சீக்கிரம் சொல்லுங்க.
ஐயா, எங்க ஊரு பேரை சொன்னா விட்டுருவீங்களாங்க?
விட்டுடுறோம் விட்டுடுறோம்.
எங்கடா டேய் வழியா? வழி விடு போறேன்னு சொல்லிட்டு விளக்கமா சொல்லுடா ஓட்ட முகா.
ஏய் அவன் கிளி முக்கண்டி.
ஐயா, நாங்க ஆறு பேரு இதே நாட்டை சேர்ந்தவங்க தாங்க.
அவன் மூக்க பாரு.
ஆமாண்டா.
என் பேர் தாங்க அனிதா.
ரொம்ப அழகா இருக்குதும்மா.
ஏங்க, என் பேர் தான் சுனிதா.
ஐயோ, சுனிதாவா?
ஏய்,
டேய், என்ன சொன்ன?
சுனிதா
சரளமா சொல்ற சுனிதான்னு.
சுனிதா
ஆயிரத்துல வேற எத்த போய் அங்க நடுவுல.
சுனிதா.
என்னுடைய பேசுங்க இனிதா. மேல கை வைக்காத பேசுங்க.
என்னுடைய பேர் தான் பாவனா.
ஆமாண்டா.
பாவனா?
என்னங்க நீங்க என் பேரா கேக்குறீங்க?
இல்ல, உங்க அம்மா பேர் கேட்கணும்.
என் பேர் தாங்க சொப்னா.
என்னோட பேர் அது, என்னோட பேர் வந்துட்டா நான் சொல்லவா சொல்லவா?
நீ சொல்லுடி சொல்லுடி.
டேய்
என்னோட பேர் தான் கீதா.
ஏய், நீங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து மூவருக்கும் ஆளுக்கு ஒரு முத்தம் கொடுக்க வேண்டும்.
ஏய்,
முத்தமா
மொத்தமா இல்ல, மொத்தம் தான்.
அக்கா, இவனுங்க முத்தம் கேக்குறானுங்களே, அந்த முத்தம் எப்படி இருக்கும்?
என்னடி கேக்குறாங்களே?
அது எங்க இருக்கும்?
மலை மேல இருக்கும்.
எனக்கு தெரியாது.
அரசுக்கூடா
இல்ல.
நீங்க வேற அங்கேயே சொல்லுங்க.
இல்ல இல்ல போடா, அப்படி கொடுத்தாதான் காண்பிக்க முடியும்.
ஏண்டி
நீங்க அப்படியே உங்க கரத்துல எடுத்து காட்டுங்க.
என்னடி?
ஆசையை பாத்தியாடி இந்த அறாம்பளைங்களுக்கு?
அதானே.
அறாமொழி
அத்தை கேட்டு இத்த கேட்டு கடைசியா முத்தம் கேக்குறானுங்களே.
வழி விடுங்களே.
எங்கடி குடுக்குறது பொண்ணு முத்தத்தை?
ஏடி அனிதா, ஆளை பாத்தியா? ஆளை பார்த்தா நெல்லு கொட்டுற ஒரே இருக்கிற
ஒரே
அதானே.
இவனுக்கு எந்த இடத்துல தாண்டி பொண்ணை முத்து கொடுக்கறது?
ஆ கொடுக்கலாம்.
எங்கப்பா? ஏண்டா?
ஐயா, உங்களுக்கு முத்தம் தானே வேண்டும்.
வேண்டும்.
எங்களை விட அழகு வாய்ந்த பெண்கள் அத வர பாருங்க.
பெண்கள் ஓடாதோ வாயாதோ
அதோ வரா பாருங்க.
வாங்க ஓடாதோ.
டேய்.
எவ்வளவு ஒன்று அவர்களிடம் தப்பி வந்தாச்சு. இப்ப நான் பாடசாலைக்கு போறேன்.